இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளப் போகும் வேத பகுதி நல்ல தொடக்கம். ஆதார வசனமாக எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை சர்வதேச தடகள சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தும் 13வது உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் தென்கொரியாவின் டேகு என்ற நகரத்தில் நடைபெற்றது. ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஜமாய்க்கா நாட்டை சேர்ந்த உசைன் போல்ட் என்பவர் தங்கப்பதக்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. பல சர்வதேச 100 மீட்டர் ஓட்டப்பந்தயங்களில் ஏற்கனவே இவர் பல தங்கப்பதக்கங்களை வென்றது மட்டுமல்லாமல் மிக குறுகிய நேரமாகிய 9.58 வினாடிகளில் இத்தூரத்தை ஓடிக்கடந்த உலக சாதனையை தன்வசம் வைத்திருந்தார். ஓட்டம் ஆரம்பிக்க வீரர்கள் தங்கள் தங்கள் ஸ்தானத்தில் ஆயத்தமாக இருந்தனர். 10 வினாடிக்கும் குறைவான நேரத்தில் தங்க பதக்கம் யாருக்கு என்ற கேள்விக்கு விடை கிடைத்துவிடும். எனவே பார்வையாளர்கள் அனைவரின் கவனமும் உசைன் போல்ட் மீது இருந்தது. துப்பாக்கி சுடும் ஓசை கேட்டதும் வீரர்கள் அனைவரும் ஓட ஆரம்பித்த போது ஓட்டத்தை ஆரம்பிப்பவர் அனைவரையும் தம் தம் இடத்துக்கு திரும்புமாறு அழைத்தார். யார் மீதாவது தவறு இருந்தால்தான் இவ்விதம் திரும்புமாறு அழைப்பார்கள். வீரர்கள் யார் மீது தவறோ என்ற கலக்கத்துடன் திரும்பினர். உசைன் போல்ட்டை ஓட்டத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்வதாக அறிவித்தார். இந்த போட்டியை பொறுத்த வரையில் அவர் இனிமேல் ஓட இயலாது. தங்கம் பெறும் வாய்ப்பை செய்த சிறு தவறு ஒன்றினால் இழந்தார். அப்படி என்ன தவறு செய்தார்? துப்பாக்கி சத்தம் கேட்கும் முன்னர் ஓட ஆரம்பித்ததினால் தவறான தொடக்கம் என்ற விதியின் அடிப்படையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இன்று வருடத்தின் முதல் நாள். நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை இந்த ஆண்டிலும் தொடர்ந்து ஓடி இருக்கிறோம். இவ்வாண்டின் முதல் நாள் மாத்திரமல்லாது ஒவ்வொரு புதிய நாளையும் நன்றாக தொடங்க வேண்டும். ஏதாவது ஒரு தவறினால் பரலோகம் செல்லும் தகுதியை இழந்துவிடாமல் ஓட வேண்டும். நமது கவனத்தை சிதறடிக்கும் மற்றும் பொறுமையை சோதிக்கும் பலவிதமான இன்னல்கள், வியாதிகள், சாத்தானின் சதிகள், நாச மோசங்கள் வரலாம். சோர்ந்து போகாமல் இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம். நல்ல தொடக்கம் அவசியம். எனவே இயேசுவை முன்வைத்து ஒவ்வொரு நாளையும் தொடங்குவோம். கர்த்தராகிய இயேசு தாமே புதிய வருடம் முழுவதையும் உங்களை வெற்றி சிறக்க செய்வாராக. ஆமேன்.